Tamil நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். என்று நாம் பார்க்க இருப்பது உலகில் இதுவரை கலப்படம் செய்யப்படாத ஒரு பொருள் என்றால் அது இளநீர்தான். இளநீர் ஒரு அதிசய பானமாக கருதப்படுகிறது. கோடை வெப்பத்தை எதிர்த்து போராடுவதற்கான சிறந்த பானங்களில் இதுவும் ஒன்றாகும். மேலும் இது உடனடி ஆற்றலை வழங்கும் பானமாகவும் இருக்கிறது. இதில் கலோரிகள் குறைவாக இருக்கிறது மற்றும் இயற்கையான என்சைம்கள் மற்றும் பொட்டாசியம் போன்ற தாதுக்களை கொண்டுள்ளது. இளநீரை குடிப்பதற்கென குறிப்பிட்ட நேரம் எதுவும் இல்லை. பகல் பொழுதில் இளநீரை எப்பொழுது வேண்டுமானாலும் குடிக்கலாம். ஆனால் அதனை சரியான நேரத்தில் குடிப்பதன் மூலம் அதனால் கிடைக்கும் நன்மைகளை இரட்டிப்பாக்கலாம். அந்த வகையில் எந்த நேரத்தில் இளநீர் குடிப்பது உங்களுக்கு அதிக நன்மைகளை வழங்கும் என்பதை பற்றித்தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். ஆனால் அதற்கு முன் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கீழே உள்ள ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோ உடனே கொண்டே உங்களுக்கு வரும். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் வெறும் வயிற்றில் இளநீரை முதலில் குடிப்பது பல வழிகளில் உதவுகிறது. இளநீரில் லாரிக் அமிலம் இருக்கிறது. இது உங்களை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. மேலும் உடலின் வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கவும் எடை குறைப்பிற்கும் உதவுகிறது. கர்ப்பிணி பெண்கள் உடலில் நீர்ச்சத்தை தக்க வைக்கவும் மலச்சிக்கலை குணப்படுத்தவும் உதவுகிறது. மேலும் கர்ப்ப காலத்தில் பெண்களுக்கு காலை நேரத்தில் ஏற்படும் நெஞ்செரிச்சலை குணப்படுத்தவும் உதவுகிறது. அடுத்ததாக விளையாட்டு வீரர்களுக்கு இது ஒரு மிகச்சிறந்த பானமாகும். உடற்பயிற்சிக்கு முன்னர் இளநீர் குடிப்பது உடலில் நீரேற்றத்தை அதிகரிக்கவும் ஆற்றலை அதிகரிக்கவும் பயன்படுகிறது. உடற்பயிற்சிக்கு பிறகு இளநீர் குடிப்பது தீவிர உடற்பயிற்சியால் இழந்த எலக்ட்ரோலைட்டுகளின் இழப்பை சமன் செய்கிறது. இளநீர் குடிப்பது சோர்வை எதிர்த்து போராட உதவுகிறது மற்றும் சிறந்த ஆற்றல் அதிகரிக்கும் பானங்களில் ஒன்றாகும். அடுத்ததாக உணவுக்கு முன் புத்துணர்ச்சியூட்டும் இளநீரை குடிப்பது உங்கள் உணவை முழுமையாக்குகிறது. இதனால் அதிகப்படியான உணவு சாப்பிடுவது தடுக்கப்படுகிறது. இதில் கலோரிகள் குறைவாக இருப்பதால் செரிமானத்தை எளிதாக்குகிறது. உணவிற்கு பிறகு இதனை குடிப்பது வயிற்றில் வீக்கம் ஏற்படுவதை தடுக்கிறது. தொடர்ச்சியாக இளநீரை குடிப்பது உடலில் எலக்ட்ரோலைட்டுகள் அளவை சமநிலையில் வைத்திருக்க உதவுகிறது. அடுத்ததாக தேங்காயின் இனிமையான மணம் ஒரு உளவியல் விளைவை கொண்டிருப்பதாக அறியப்படுகிறது. இது பதட்டத்தை குறைக்க உதவுகிறது. மேலும் இதய துடிப்பை குறைக்கவும் உதவுகிறது. தூங்க செல்வதற்கு முன் சிறிது இளநீர் குடிப்பது மன அழுத்தத்தை குறைக்கவும் மன அமைதியை ஏற்படுத்தவும் உதவுகிறது. தூங்கும் முன் இளநீர் குடிப்பது உடலில் இருக்கும் அனைத்து நச்சுக்களையும் வெளியேற்றவும் உங்கள் சிறுநீர் பாதையை சுத்தப்படுத்தவும் உதவுகிறது. இது உங்களை நோய் தொற்றிலிருந்து பாதுகாக்கவும் சிறுநீரக பிரச்சனைகளிலிருந்தும் உங்களை பாதுகாக்கிறது.
அடுத்ததாக ஒரு கிளாஸ் இளநீர் குடிப்பது ஹேங் ஓவரிலிருந்து விடுபட சிறந்த வீட்டு வைத்தியம் என்று உங்களுக்கு தெரியுமா? ஆல்கஹால் நீரிழப்பை ஏற்படுத்துகிறது. இது அடுத்த நாள் காலையில் தலைவலி மற்றும் குமட்டல் உணர்வுக்கு வழிவகுக்கிறது. தேங்காய் நீர் இரண்டையும் எதிர்த்து போராட உதவுகிறது. மேலும் இழந்த எலக்ட்ரோலைட்டுகளை மீட்டெடுக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்கள் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள். நன்றி.